ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரலோகத்துக்கு நேரான பந்தய ஓட்டத்தில் மூன்று வகையான கிறிஸ்தவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சில கிறிஸ்தவர்கள் தங்களை போன்று பந்தய ஓட்டத்தில் கலந்து கொள்ளாத மற்றவர்களை பற்றி கவலைப்படாதவர்கள். அவர்களை குறித்து இவர்களுக்கு அக்கறையும் கரிசனையும் இல்லை. அவர்களை குறித்த பாரமும் இவர்களிடமில்லை. இரண்டாவது வகை கிறிஸ்தவர்கள் தங்களோடு பந்தய ஓட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்களை குறித்த கரிசனை உள்ளவர்கள். இவர்களிடம் ஜீவ அப்பமும் ஜீவ தண்ணீரும் உண்டு. இதை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆவலா இருக்கிறார்கள். பரலோகத்துக்கு நேரான பந்தய ஓட்டத்தில் கலந்து கொள்ளும் கிறிஸ்தவர்களில் கலந்து கொள்ளாதவர்கள் மீது கரிசனை கொள்ளுகிறவர்கள் இழந்து போனவர்கள் மீது இரக்கம் கொள்ளும் மனநிலையை பெற்றிருக்கிறார்கள். மூன்றாவது வகை கிறிஸ்தவர்கள் பரலோகத்தை நோக்கி ஓடும் பந்தய ஓட்டத்தில் ஓடுவார்கள். ஓட்டத்தில் கலந்து கொள்ளாத மற்றவர்களை குறித்து அதிக கவலையும் கரிசனையும் பாரமும் கொள்வார்கள். இப்படி இவர்கள் கொள்ளும் கரிசனையும் பாரமும் மனிதர்களுடைய பாராட்டை மட்டுமல்ல, தேவனுடைய பாராட்டையும் பெற்றுத்தரும். இழந்து போனவர்கள் மீது கரிசனையும் கவலையும் பாரமும் கொள்ளாதவர்கள் தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமானவர்கள் அல்ல. அவர்களுடைய அழைப்பையும் விண்ணப்பத்தையும் தேவன் கேட்கவும் மாட்டார். பரலோகத்துக்கு நேரான ஓட்ட பந்தயத்தில் கலந்து கொள்ளுகிறவர்கள் கொஞ்சம் கூட பாரம் சுமக்க மனமில்லாமல் தங்களுடைய தேவைகளை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்பார்களானால் சாத்தானோடு உள்ள போராட்டங்களில் தோல்வியை சந்திப்பார்கள். குறைவான பாரம் சுமப்பது ஒரு ஆபத்தான காரியம். நாம் வழியில் நின்று அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்னும் அளவுக்கு அது பாரமானதல்ல. சில கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்க்கையை போராட்டத்தின் இறுதி வரை சிறிய பாரத்தையே சுமந்து செல்ல தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். பரலோகத்துக்கு நேரான பந்தய ஓட்டத்தில் ஓடிக்கொண்டே கலந்து கொள்ளாதவர்களை குறித்தும் ஆழ்ந்த கவலை கொள்ளுகிற கிறிஸ்தவர்கள் இழந்து போனவர்கள் மீது இரக்கம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் தாங்கள் கொண்டிருக்கும் பாரத்தின்படி தேவையில் இருப்போருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்னும் மனநிலை உடையவர்களாய் இருக்கிறார்கள். நம்மை சுற்றி இருந்தவர்கள் மீது இயேசு இரக்கம் காட்டியது குறித்து எண்ணற்ற உதாரணங்கள் புதிய ஏற்பாட்டில் நற்செய்தி நூல்களில் உள்ளன. மத்தேயு இருபது முப்பத்தி நான்கு, இரண்டு குருடர்கள் இரக்கம் பெற்றார்கள். மாற்கு ஒன்று நாற்பத்தி ஒன்று, குஷ்டரோகி சுகமாக்கப்பட்டான். மாற்கு ஐந்து பத்தொன்பது, அசுத்த ஆவி பிடித்த மனிதன் விடுதலை பெற்றான். மாற்கு ஆறு முப்பத்தி நான்கு, பசியோடு இருந்த ஐயாயிரம் பேருக்கும் அதிகமானோருக்கு உணவளித்தார். மாற்கு எட்டு ரெண்டு, பசியோடு இருந்த நாலாயிரம் பேருக்கு உணவளித்தார். மாற்கு ஒன்பது இருபத்தி ரெண்டு, ஊமையும் செவிடுமான ஆவி சிறுவனிடமிருந்து துரத்தப்பட்டது. லூக்கா ஏழு பதிமூணு, நாயின் ஊர் விதவையின் மகனை உயிரோடு எழுப்பி தாயின் கண்ணீரை துடைத்தார். மனிதர்களின் மாம்ச பிரகாரமான தேவைகளை இயேசு இரக்கம் பாராட்டி பூர்த்தி செய்ததை இந்த சம்பவங்கள் நமக்கு விளக்குகின்றன. ஆனால் இயேசுவின் மாபெரும் பாரமும் மாபெரும் இரக்கமும் அவர்களுடைய ஆவிக்குரிய தேவைகளின் மீதுதான் இருந்தது. ஒலிவ மலையிலிருந்து இயேசு எருசலேமுக்கு நேராக சென்ற பொழுது அவர் சமீபமாய் வந்தபோது நகர் நகரத்தை பார்த்து அதற்காக கண்ணீர் விட்டு அழுதார். லூக்கா பத்தொன்பது நாற்பத்தொன்று. இயேசு எருசலேமில் இருந்த யூதர்களின் குருட்டாட்டத்தை கண்டு வேதனைப்பட்டார். இப்படி இரக்கம் கொள்ளும் மனநிலைதான் இழந்து போனவர்கள் மீது நம்மை பாரம் கொள்ள வைக்கிறது. இயேசு தமது சீஷர்களிடம் சொன்ன ஒரு காரியம் நம் அனைவருக்கும் தெரியும். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆமென். அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிறைப்பட்டவர்களுமாய் இருந்தபடியினால் அவர்கள் மேல் மனதுருகி என வாசிக்கிறோம். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போலிருந்த இந்த திரளான மக்களை கண்டபோது இயேசு அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என கூறினார். திரளான மக்கள் கூட்டமாகிய பாவிகளான நம் மீது தேவன் கொண்ட இரக்கம்தான் அவரை நம் மீது பாரம் கொள்ள வைத்தது. இந்த உண்மை நாம் எல்லாரும் அறிந்து பிரசித்தி பெற்ற ஒரு வசனத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. ரட்சிக்கப்படாதவர்கள் மீது அவர் கொண்ட பாரத்தின் பலனைத்தான் ரட்சிப்பின் திட்டம் உருவாயிற்று. தேவனுக்கு இவ்வுலகின் மீது இருந்த அன்பு இதன் மூலம் வெளிப்பட்டது. அதிகமான இரக்கம் அதிகமான பாரத்தை தருகிறது. அதிகமான பாரத்தை நம்மால் சுமந்து கொள்ள முடியாது, அது கவனிக்கப்பட வேண்டும். இழந்து போனவர்களுக்காக ஒரு கிறிஸ்தவன் கொள்ளும் இரக்க மனப்பான்மை எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதே அளவு அதிகமாக அவர்கள் மீது பாரமும் இருக்கும். இப்படிப்பட்ட பாரத்தை சுமந்து கொண்டே நாம் வாழ முடியாது. அதன் மீது நாம் கிரியை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு ஒரு நல்ல உதாரணம் அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்தில் உள்ளது. பவுல் தெசலோனிக்காவில் உள்ள ஒரு ஜெப ஆலயத்தில் அதிக காலம் பிரசங்கம் செய்திருந்தார். இறுதியில் அவர் அங்கிருந்து வெளியே தள்ளப்பட்டார். அந்த நகரமே கொந்தளித்தது. பவுலும் சீலாவும் அங்கிருந்து பெரேவாக்கு உயிர் தப்ப ஓட வேண்டியதாயிருந்தது. இரவோடு இரவாக ஓடினார்கள். மனம் தளராமல் பவுல் பெரேயாவில் உள்ள ஜெப ஆலயத்திலும் பிரசங்கம் பண்ண தொடங்கினார். இதை கேள்விப்பட்ட தெசலோனிக்காவில் சில யூதர்கள் பெரேயாவுக்கு வந்து அங்கேயும் பவுலுக்கு எதிராக கலகத்தை மூட்டிவிட்டார்கள். எனவே சீலாவும் தீமோத்தேயும் பெரேயாவிலே தங்கியிருந்தார்கள். பவுலை அங்கிருந்து தெற்கே உள்ள அத்தேனே பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். இழந்து போனவர்கள் மீது உண்மையான பாரம் இல்லாமல் ஊழியத்தில் ஒன்றும் சாதிக்க முடியாது. தேவனுடைய உண்மையான உத்தம ஊழியனாயிருக்க இது ஒரு முக்கியமான அம்சமாகும். கொஞ்ச காலத்துக்குள் பவுல் இரண்டு ஆபத்தான சூழ்நிலையிலே சந்தித்தார். அத்தேனே பட்டணத்தில் அறியப்படாத தேவனுக்கு என்று மக்கள் வழிபட்டு வந்த தேவன் இயேசுவே என்று போதித்தார். அப்போஸ்தலர் பதினேழு பதினாறு. அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து என்று வாசிக்கிறோம். இதை கண்ட பவுலால் சும்மா இருக்க முடியுமா? பொறுத்து கொள்ள முடியுமா?
இது இயேசு கிறிஸ்து இல்லாத நகரமாயிருக்கிறது. முற்றிலும் விக்கிர ஆராதனைக்கு அடிமைப்பட்டிருந்தது. அவர் ஆவியை கணங்கினால் அவரால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சத்தியத்தை அறிவிக்காமல் இருக்க முடியாது. இதுதான் இரக்கம் கொள்ளும் ஆவி. பவுலினிடத்தில் அத்தேனே பட்டணத்தார் மீது ஒரு பாரம் உண்டாயிற்று. இந்த பாரமும் கவலையும் பவுலை தன்னுடைய வீட்டில் அறையில் சொகுசையும் வசதியும் விட்டுவிட்டு ஜெப ஆலயத்தில் யூதர்களை சந்தித்து அவருடன் வாக்குவாதம் பண்ண செய்தது. அங்கிருந்து யூதர்களால் வெளியே தள்ளப்பட்டார். அப்பொழுது சந்தை வெளிகளில் சந்தித்த ஆட்களுடன் பவுல் சம்பாஷித்தார். அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்தவர்களான அத்தேன பட்டணத்தார் தேவனை பற்றிய கருத்தில் மட்டும் இவ்வளவு பின்தங்கி இருந்ததைக் கண்டு பவுல் மிகவும் கவலைப்பட்டார். அவருடைய இருதயம் கலக்கமடைந்தது. இழந்தவர்களுக்காக அவர் கொள்ளும் பாரத்தையும் இரக்கத்தையும் இது காட்டிற்று. ஸ்காட்லாந்து தேசத்தில் தண்டி என்ற இடத்தில் இருந்த தேவ ஊழியர் ராபர்ட் முர்ரே மெக்கைன் இந்த உலகத்தில் இருந்த மிகச்சிறந்த தேவ ஊழியர்களில் ஒருவர். அவர் தன் இருதயத்தை வெளிப்படுத்தி நற்செய்தியை அறிவித்து வந்தார். தேவன் அவரை இருபத்தொன்பது வயதிலே எடுத்துக்கொண்டார். ஒரு தடவை ஒரு ஊழியக்காரர் ஸ்காட்லாந்தில் டண்டியில் மெக்கேயன் போதகரின் சபையை பார்க்க வந்தார். அவர் ஆலயத்தினுள் நுழைந்து மேடையில் பிரசங்க பீடத்தின் முன் நின்றார். ஆலயம் வெறுமையாயிருந்தது. பின்பக்கத்தின் ஆலயத்தின் உதவியாளர் சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அவர் இந்த புதிய போதகரை கண்டதும் அவரிடம் வந்து, நீங்கள் போதகர் மெக்கேயன் அவர்களைப் போல பிரசங்கம் செய்ய விரும்புகிறீர்களா என்று கேட்டார். வந்தவர் ஆம் என்றார். அப்பொழுது வயதானவரும் அனுபவசாலியுமான அந்த சபை உதவியாளர், அப்படியானால் என்னுடன் வாருங்கள் என்று அழைத்தார். மெக்கேயின் போதகர் உட்கார்ந்து படிக்கும் அறைக்கு அழைத்து சென்றார். அது அவர் விட்டு சென்ற அதே நிலையில் இருந்தது. அந்த உதவியாளர் அந்த புதியவரிடம் அந்த ஆசனத்தில் அமருங்கள் என்று கட்டளையிட்டார். போதகர் அந்த ஆசனத்தை சுற்றி வந்து அதில் அமர்ந்தார். உங்கள் கைகளின் முழங்கால்களை முன்னால் உள்ள டெஸ்கில் ஊன்றுங்கள் என்றார். போதகர் அப்படியே செய்தார். உங்கள் கைகளை குவித்து உங்கள் முகத்தை இரு கைகளுக்குள்ளும் பதியுங்கள் என்றார். விருந்தாளி அப்படியே செய்தார். இப்பொழுது உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடட்டும், உருக்கமாக ஜெபியுங்கள். போதகர் மெக்கேயன் செய்வது இதுவே என்றார். இழந்து போனவர்கள் மீது உண்மையான பாரம் இல்லாமல் ஊழியத்தில் ஒன்றும் சாதிக்க முடியாது. தேவனுடைய உண்மையான உத்தம ஊழியனா இருக்க இது முக்கியமான அம்சமாகும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்து அரிகளை சுமந்து கொண்டே கம்பீரத்தோடே திரும்பி வருவான். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ஐந்து ஆறு. ஆமென். ஹல்லேலூயா. Praise God. Thank you Jesus.